கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக. சீர்பெறுவோம், சிகரந்தொடுவோம். பொதுவாக நாம் கிறிஸ்தவர்கள் என்ன நம்புகிறோன்னா, ஆண்டவர் நமக்கு நல்லது செய்யணும்னா, நம்ம விண்ணப்பங்களெல்லாம் கேட்கணுன்னா, நமக்கு ஆசீர்வாதம் தரணுன்னா, நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தணும்னா, அழுது மன்றாடி கண்ணீர் விட்டு ஒரு விதமான நம்முடைய அவசரமான தேவையை ஆண்டவருக்கு வெளிப்படுத்தணும். அப்பொழுதுதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று நாம் நம்புகிறோம். சரி, நம்ம சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண அவர் கேட்பாரா? நிச்சயமாக கேட்பார். பாருங்கள், பிள்ளைகள் ஏதாவது ஒரு நேரத்தில் அழுது கேட்பாங்க. சில விஷயங்களை பெற்றோரிடமிருந்து பெறுவது கடினமாக இருக்கும் என்று எண்ணுகிற பொழுது கொஞ்சம் அழுது அந்த விதமாக கொஞ்சம் சேட்டையெல்லாம் காமிச்சு கேட்பாங்க. ஆனால் நார்மல் லைஃப்பில் பிள்ளைகள் சந்தோஷமாக கேட்பாங்க. எனக்கு இது வேணும், இதை செய்யணும், அந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்காக பெற்றோர் செய்யாமல் இருப்பாங்களா? இல்லை. ஆண்டவரிடத்துலேருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கு எப்பொழுதுமே அழுகின்ற ஒரு மனநிலையோடு தான் ஆண்டவர்கிட்ட போகணும்னு கட்டாயம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கை சூழல்கள் ஒருவேளை நமக்கு அழுகையை கொடுத்துருக்கு, வருத்தத்தை கொடுத்துருக்குது, கண்ணீரை கொடுத்துருக்கு. நம்ம நிலைமையை நினச்சாலே நம்ம கண்ணீர் வருது. அப்படி இருந்தால் அதை அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் வெளிப்படுத்தலாம், அது நல்லது. ஆனால் ரொம்ப அழுதாதான், கண்ணீர் விட்டாதான், ரொம்ப ஆண்டவர்கிட்ட விடாப்பிடித்தனமாக போராடினா தான் ஆண்டவரை நமக்கு ஏதாவது நன்மை செயல்படுத்த முடியும். அப்படி தேவையில்லை. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருங்கள் அப்படின்னு நம்ம பைபிளில் படிக்கிறோம், அப்படித்தானே? எப்போ பார்த்தா நீங்கள் அழுதுகிட்டே பெற்றோரிடத்தில், பிள்ளைகள் போகிறாங்க, அழுதுகிட்டே பெற்றோரிடத்தில் கேட்டிங்கன்னா பெற்றோரை டென்ஷன் ஆகிடுவாங்க இல்லையா? நம்ம பிள்ளைகள் ஒருபோதும் சந்தோஷமாகவே இல்லை, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது ஆண்டவருடைய விஷயத்தில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருங்கள். அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறோம், கர்த்தருக்குள் சந்தோஷமாக மறுபடியும் சொல்கிறேன். நாம் ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கையில், ஆண்டவர் மேலே உள்ள விசுவாசத்தில், ஆண்டவரிடத்துல சந்தோஷமாக கேட்கவும் பழகணும். தேவ சமூகத்தில் போய் நம்ம சந்தோஷமாக ஆண்டவரிடத்துல பேசணும். ஆண்டவர் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கார், நம்பிக்கை கொடுத்துருக்கார், தைரியத்தை கொடுத்துருக்கிறாரு. எல்லா விதமான சூழலுக்குள்ளேயும் நம்முடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார். அப்படிங்கிற ஒரு உணர்வுகளோடு நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபமும் வல்லமையான ஜெபம். ஏன்னா ஆண்டவர் நம்மை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இவன் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அடையாளத்தோடு இருக்கிறான். ஆன்மீகத்துக்காக நாம் எப்போவுமே முகத்தை ரொம்பவும் ஒரு அழுகின்ற முகமாக, கண்ணீர் வடிக்கிற கண்களாக மாற்றிக்கொண்டு ஜெபித்தால்தான் கர்த்தர் கேட்பார். அப்படி இல்லை, யதார்த்தமாக இருப்போம்.
அழுக வந்தால் மறைக்க வேண்டாம். அழுக வரலையா, கண்ணீர் வரலையா, அதுக்காக அந்த அழுகை உருவாக்க வேண்டாம். சந்தோஷமாக பேசுவதை ஆண்டவர் விரும்புவார். நாம் அவர் மேலே வைத்திருக்கிற விசுவாசம், நம்பிக்கையினால நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது, நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழல்களிலும் நம்மை மகிழ்ச்சியாக்கிறவர். சிறைச்சாலையில் ஒரு கைதியாக இருக்கிற சூழல் அப்போஸ்தலனாகிய பவுலால் சந்தோஷமாக இருக்க முடிந்தது. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அனுபவம். கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாக இரு, அப்பொழுது அவர் உன்னுடைய வேண்டுதல்களை உனக்கு தந்தருளுவார். நிறைய பேர் பார்த்துருக்குறோம், ஜெபத்துக்குள்ளே போனோம்னே அழ ஆரம்பிச்சிருவாங்க. அழுக வருதோ வரலையோ, ஏன்னா அப்படி ஒரு நம்பிக்கை. அழுது ஜெபித்தால், கண்ணீர் விட்டு ஜெபித்தால். நம்ம அழுகிறதுக்கு தவறக்கூடாத இடம் ஒன்று இருக்குது. எது தெரியுமா? நம்முடைய தவறுகளுக்காக அழணும், நம்முடைய குற்றங்களுக்காக அழணும், நம்முடைய பாவங்களுக்காக அழணும், தேவனோடு தொடர்பற்ற நிலைமைக்கு நாம் அழணும். நம்முடைய வாழ்விலே தேவன் விரும்பாத காரியங்கள் இருந்தால் அவைகளை குறித்து அழணும். இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேனே, இந்த மாதிரி தவறுதலாக வாழ்கிறேனே, அந்த விதமான அழுகை ஆண்டவருடைய பார்வையில் மிகவும் விரும்பப்படத்தக்கதாக இருக்கும். எனவே சந்தோஷத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்தாலும் வல்லமையாக ஆண்டவர் செயல்படுவார். நம்முடைய வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை கேட்பார். அந்த நம்பிக்கையோடு செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.